வணக்கம் மக்களே, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். அது என்ன வீடியோன்னா, ஹேர் ஆயில். தலைக்கு அன்றாட முடி பிரச்சனை, இந்த குறைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான ஆயில் தான் இது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களே வீட்டிலே தயார் செய்யலாம். இந்த வீடியோ முழுதாக பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன ஆயிலில் சேர்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் தெளிவாக பாருங்கள் கடைசி வரை, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா முடி உதிர்வது நிப்பாட்டம் முத. ரெண்டாவது பேனு, ஈறு, இந்த பொடுகு, இந்த மாதிரி தொல்லைகள்லாம் எதுவுமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை கண்டினியூவாக இந்த ஆயிலை ரெடி பண்ணி தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் வழுக்க தலையாக இருந்தால் கூட லேசாக ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் கழித்து பேபி ஹேர் ஆயில் முளைக்கும், ஹேர் முளைக்கும். அப்போயே நீங்கள் பார்க்கலாம். இப்போ லேடிஸு ஜென்ஸு யாராக இருந்தாலும் தலை சீவும் போது முடி வரும். இந்த ஆயிலை கண்டினியூ தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த முடி முடி சீப்பில் வராது. இதில் என்னென்ன சேர்க்கணும்னா, ரத்தம் பார்த்தீங்க, அடுத்து வெந்தயம், இது குளிர்ச்சி தரும். அடுத்து கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் முடியை வளர்க்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை பெரும்பாலும் முடியை வந்து வளர்ச்சி செய்கிறதுக்கு, குளிர்ச்சி, தலையை குளிர்ச்சியை வச்சுக்கிறதுக்கு இது உதவும். நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ரோஸ்மேரி, இது முடியை வளர்ச்சி அடைய செய்யும், தூண்டுதலாக இருக்கும். அடுத்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது முடியை கருகருன்னு வைக்கக்கூடிய தன்மை உள்ளது. அடுத்து இது வெட்டி வேறு, நல்ல மணமாக இருக்கும், தலைக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அடுத்து மருதாணி இலை, மருதாணி இலை முடியை நல்லா கருகருன்னு ஆக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா முதியோர் கூந்தல்னு சொல்லுவாங்க இந்த இதுக்கு பேர். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை, கருவேப்பிலை முடியை வளர்கிறதுக்கு தூண்டுதலாக இருக்கும். வேம்பாலம் பட்டை, இது இது முடியை வளர்ச்சி அடைக்கிறது தான். இது கரும்புலான்னு பேர். இது அவரி இலை, அவரி இலை வந்து நல்லது. இத்தனையும் சேர்ந்து சுத்தமான நாட்டு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் அந்த மூலிகை இலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க ஒரு எண்ணெயில் அந்த இலைகளை போட்டு நல்லா காய்ச்சி எடுக்கிறோம். காய்ச்சி எடுத்து, ஆனால் ரத்தத்தை இது கூட கலக்க மாட்டோம். ரத்தத்தை இது கூட கலந்தோம்னா ரத்தத்துடைய பொருட்கள்லாம் இறந்து போகும், அது வேஸ்ட்டு, பிரயோஜனம் இல்லை. இதை காய்ச்சி இறக்கி வச்சு நல்லா ஆற வச்ச பிறகு தான் ரத்தத்தவே மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் அப்படியே வச்சுருவோம், ஊற வச்சுருவோம். ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் தேய்க்கிறோம். தேய்க்கும் போது நல்ல பெனிஃபிட் கிடக்கும். மற்றவங்க சொல்கிற மாதிரி, வீடியோவில் சொல்கிற மாதிரி ஒரு வாரம் பத்து நாள்லாம் டக்குன்னு முடி முளைச்சிரும் இந்த ஆயிலை தேய்ச்சா அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் கண்டிப்பாக.
கண்டினியூவாக மூணு மாதம் தேய்ச்சிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். உங்களுக்கு இந்த ஆயில் வேணுமுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.